ஸ்ரீ குருபியோ நமஹ. வணக்கம் அன்பு நண்பர்களே, Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும் நான் அந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் வசந்த பஞ்சமி தின நல்வாழ்த்துக்கள். வசந்த பஞ்சமி ஷியாமள நவராத்திரியில் வர பஞ்சமி திதி தான் நம்ம வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம். வசந்த பஞ்சமி சரஸ்வதி தேவியினுடைய திரு அவதார தினம். அதாவது ஒரு சமயம் பிரம்மதேவர் சிருஷ்டியை எல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு பார்த்தா எல்லாமே வாய் திறந்து எதுவுமே வந்து பேசாமல் எந்த ஒரு ஓசை நயமும் இல்லாமல் மௌனமாக இருந்ததை பார்த்தார். அப்போது அவருடைய கமண்டலத்திலிருந்து சில துளிகள் நீர் விழுந்தது. அதிலிருந்து ஒரு அழகான பெண் தோன்றினாள். தன்னுடைய கையில் வீணையோட சுவடியோட அட்சமாலையோட மிக அழகாக தோன்றிய அந்த பெண் வீணையை இசைத்து கானம் பாட ஆரம்பிக்க அதன் மூலமாக படைப்புகள் எல்லாம் ஓசை நயம் பெற்றன. அருவியர் இரைச்சலோட வந்து கொட்ட ஆரம்பிச்சது. பறவைகள் கீச் கீச்சுன்னு கத்த ஆரம்பிச்சது. காற்றுக்கும் கூட ஒரு சில சத்த நயங்கள் உண்டாச்சு. மனிதர்கள் மொழியறிவு பெற்றார்கள். இது மாதிரி எல்லாருமே வந்து அவங்க அவங்களுடைய ஒரு பிறவிக்கு தகுந்த மாதிரி ஓசை நயம் அடைந்தது வந்து சரஸ்வதி தேவியினுடைய கிருபையால் தான். அந்த மாதிரி சரஸ்வதி தேவி ஆவிர்பாவமான தினத்தை தான் நம்ம வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம். இந்தியாவின் சில மாகாணங்களில் வசந்த பஞ்சமி புது வருட துவக்கமாக கருதப்படுது. நிறைய இடங்களில் வசந்த பஞ்சமி அன்னைக்கு புதிய கல்வி முயற்சிகள் ஆரம்பமாகுது. கல்வி சம்பந்தமான எந்த விஷயமுமே துவங்குறதுக்கு வந்து வசந்த பஞ்சமி ஒரு சிறந்த தினம். கண்டிப்பாக நகை வாங்குறதுக்கு சிறந்த தினம்னு சில இடங்களில் இப்போ சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து அவ்வளோ சரி கிடையாதுங்கிறது என்னுடைய கருத்து. நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ மஞ்சள் நிற மலர்களால் தேவியை அலங்கரித்து, சரஸ்வதி தேவியை அலங்கரித்து நம்ம ஆவாகனம் பண்ணி அர்ச்சனைகள் செய்யலாம். மஞ்சள் நிற ஆடைகள் உடுத்தி கொண்டு பூஜை செய்யணும். தேவிக்குமே மஞ்சள் நிற வஸ்திரங்கள் சார்த்தி மஞ்சள் நிறத்தினாலான ஆபரணங்கள் ஏதாவது இருந்தால் அதை அணிவிச்சு பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பு. அன்னைக்கு நிவேத்தியமும் மஞ்சள் நிவேத்தியமாக, அதாவது லட்டு அல்லது பாதுஷா, கேசரி இப்படி இருந்தால் சிறப்பு. நிவேதனங்களை குங்குமப்பூ சேர்க்கிறது சிறப்பு. ஏன்னா அது மூளை வளர்ச்சிக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நிவேதனங்களில் கண்டிப்பாக குங்குமப்பூ சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. பூஜைக்கு துவங்க முன்னாடி நம்ம வைக்கிற பிள்ளையார் கூட மஞ்சள் பிள்ளையாராக இருக்கணும். இல்லைன்னா மஞ்சள் பொடியில் பிள்ளையார் செஞ்சு வச்சு நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கலாம். பூஜை முறைகளுக்கு சியாமள நவராத்திரி எளிய முறை பூஜை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வேணும்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அதே பூஜை முறையை பயன்படுத்தி இதே மாதிரி மஞ்சள் வண்ண பொருட்களை பயன்படுத்தி நீங்கள் வசந்த பஞ்சமிக்கு பூஜை செஞ்சு சரஸ்வதி தேவியினுடைய அருளால் கலைகளில் உயர்ந்த நிலையும் கல்வியில் சிறந்த நிலையும் அடையலாம். ஞானத்தின் நிறமாக மஞ்சள் கருதப்படுவதால் மஞ்சள் நிற பொருட்களை பயன்படுத்தி சரஸ்வதி தேவிக்கு வசந்த பஞ்சமி அன்னைக்கு பூஜைகள் செய்கிறோம். பூஜை செய்ய உகந்த காலம் காலை ஒன்பதிலிருந்து பதினோரு மணி வரை பூர்வாகன காலம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த டைம் தான் உகந்த நேரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. சீக்கிரமே நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.